என் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, அடியனுடைய வாயின் வார்த்தைகளும் கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தின் சிந்தனைகளும் உம்முடைய சமூகத்தில் ஒன்றாயிருப்பதாக. ஆமேன். ஆண்டவரும் இரட்சகருமாகிய Jesus கிறிஸ்து நாமத்தினாலே இந்த கால வேளையில கூடி வந்திருக்கிற அருமையான சகோதர சகோதரிகளை நான் மனதார் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில கூட நாம் தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட வேத வசனத்தின் அடிப்படையில் தலைப்பு அறுவடை பண்டிகை. அறுவடை பண்டிகை என்று சொல்லுகிற பொழுது நம்முடைய திருச்சபைகளிலே பல கோணங்களிலே அதை கொண்டாடி கொண்டு வருகிறோம் பல ஆண்டுகளாக. கிராமங்களிலே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், பட்டினங்களிலே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஆனா எல்லா சபைகளிலும் நாம அந்த அறுவடை பண்டிகை என்பதை கொண்டாடி வருகிறோம். அதிலே குறிப்பாக சென்ற நாட்களிலே, நேற்றைக்கு முந்தின நாளெல்லாம் தமிழகம் முழுவதும், குறிப்பாக இந்தியா உலக நாடுகளில் இருக்கிற தமிழர்கள்லாம் கூட சேர்ந்து பொங்கல் திருநாள் என்று சொல்லி ஆண்டுகள் தோறும் 3 நாள் கொண்டாடுவாங்க. இது நமக்கு வழக்கத்தில் இருக்கிறது. இந்த பொங்கல் திருநாள் வருகிற பொழுது கிறிஸ்தவர்களுக்கு ஒரு நெருடல் உண்டு எப்பொழுதும். பொங்கல் திருநாள் என்பது எல்லா மக்களுக்குமா, கிறிஸ்தவர்களுக்கு அல்லாத மற்றவர்களுக்கா, அல்லது இந்துக்களுடைய பண்டிகையா அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து எல்லாருடைய மனதிலையும் பரவிட்டு இருக்கும். ஆனா சிலர் கேட்பாங்க, சிலர் கேட்க மாட்டாங்க. சிலர் அவங்களோட கலந்துக்குவாங்க, பல பேர் கலந்துக்க மாட்டாங்க. கிராமங்கள்ல இருக்கிற மக்கள் பக்கத்து வீட்டுல பொங்கல் பண்ணும்போது இந்த வீட்டுல அமைதியா எல்லா ஒழுங்குமுறையும் செய்யாம இருக்கணும்னு சொல்லி இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒன்று ரெண்டுல கலந்துக்கிட்டு அவங்களும் நான் எங்களுக்கும் உண்டுன்னு சொல்லி செய்வாங்க. ஆக்சுவலா இந்த பொங்கல் திருநாள் என்று சொல்லும் பொழுது அது தமிழருடைய திருநாள் என்று சொல்வதுதான் உண்மையான வழக்கத்துக்குரியது. தமிழர்கள் பண்டிகை கொண்டாடக்கூடிய பொதுவா எல்லா மக்களும், கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள், மற்ற இந்துக்கள் எல்லாம் சேர்ந்து பண்ணக்கூடியது தமிழர் பண்டிகைன்னு சொல்றது. பட் என்னன்னா கொஞ்சம் அந்த இந்துக்கள் அதை ஆதிக்கம், அவர்கள் மெஜாரிட்டி இருக்கிறதுனால அதை கொஞ்சம் மாற்றி அந்த பூசாரிகள், அந்த பிராமணெல்லாம் அதுல கொஞ்சம் அந்த ஆன்மீகத்தை நுழைச்சி வித்தியாசமா பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அது அப்படியே வழக்கத்துல இருக்கிறது. இதுல கிறிஸ்தவர்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது இன்றைக்கும் அது ஒரு நெருடலாவே இருந்து கொண்டிருக்கிறத நாம் அறிய முடிகிறது. நேற்றைக்கு சென்ற நாளிலே நான் சில வாட்ஸ்அப் குரூப் பார்க்கும் பொழுது நல்ல பிரசித்தி பெற்ற ஊழியர்கள் 2 பேர் 2 வித கருத்துக்களை சொன்னாங்க. ஒருவர் சொல்றாரு, கிறிஸ்தவ பண்டிகை, கிறிஸ்தவர்களும் இந்த பண்டிகையை கட்டாயம் கொண்டாடணும், அந்த பொங்கல் திருநாளை கொண்டாடணும், அது வந்து தமிழர் திருநாள், அதுல இப்படி இப்படி கொஞ்சம் இருக்கு, ஆனா அதை அவாய்ட் பண்ணிட்டு இப்படி இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் விவரித்து சொல்றதை நான் கேட்டேன். இன்னொருத்தர் என்ன சொல்றாரு, அவரும் நல்ல பிரசித்தி பெற்ற பேர் சொல்ல விரும்பல, நீங்களும் கேட்டிருப்பீங்க, இல்ல கட்டாயம் அதை பண்ணக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா அது கத்தோலிக்க மார்க்கத்திலிருந்து அப்படியே இப்ப CSI சபைக்குள்ள நுழைஞ்சு இப்ப Pentecostal காரர்களும் இந்த அந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க, அது தவறான ஒன்று, சாத்தான் வந்து அவர்களை கொஞ்சம் கொஞ்சமா வலையில இழுத்து அவர்களையும் கொண்டாட வைக்கிறது என்று சொல்லி இன்னொருத்தர் பேசுறாரு. அவர் சொல்லும்போது சொல்றாங்க, சூரிய நமஸ்காரம் தான் இதுக்கு முக்கிய பண்டிகையா இருக்கிறதுன்னு சொல்லி. ஆனா வேதம் என்ன நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, மற்ற ஊழியர்கள் என்ன சொல்றாங்க, நான் என்ன சொல்றேன், நீங்க என்ன சொல்றீங்க என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா வேத சத்திய வசனம் நமக்கு என்ன சொல்லுகிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது சில காரியங்களை நான் யோசித்து சில வசனங்களை ஞாபகத்துக்காக எடுத்துக்கிட்டேன். குறிப்பா இந்த பண்டிகை, இந்த பொங்கல் பண்டிகை என்பதுதான் வேதத்துல அறுவடை பண்டிகை என்று சொல்லப்படுகிறது. அதுக்கு குறிப்பா சில ஆதாரங்களை சொல்லும் பொழுது யாத்ராகமம் புஸ்தகம், நீங்க பேனா பென்சில் இருந்தா நோட் பண்ணி வச்சுங்க. யாத்ராகமம் புஸ்தகம் 23வது அதிகாரம் 16வது வசனம் சொல்லுகிறது, நீ வயலில் விதைத்த உன் பயிர் வேலைகளின் முதற் பலனை செலுத்துகிற அறுப்பு கால பண்டிகையையும், வருஷ முடிவிலே நீ வயலின் உன் வேலைகளில் பலனை சேர்த்து தீர்ந்த போது சேர்ப்பு கால பண்டிகையும் ஆசரிப்பாயாக. இது யாருக்கு யார் சொல்றாருன்னா, மோசே மூலமாக கட்டளைகளை சீனாய் மலையிலே தேவன் கட்டளைகளை கொடுக்கிற பொழுது இஸ்ரவேல் மக்களுக்கு சொல்றாரு. இஸ்ரவேல் மக்கள் யாரு? உலகத்திலேயே எல்லா மக்களும் இன்னைக்கு 900 கோடி மக்கள் இருக்கிறாங்க. 900 கோடி மக்கள் இருந்தாலும் அவைகளிலே இஸ்ரவேல் மக்களை மட்டும் ஆண்டவர் தன்னுடைய சொந்த ஜனங்களா தெரிந்து கொண்டார். அந்த ஜனங்களுக்கு தேவன் கொடுக்கிற கட்டளையில் தான் இந்த வார்த்தை, நீ வயலில் விதைத்த உன் பயிர் வேலைகளின் முதற் பலனை செலுத்துகிற அறுப்பு கால பண்டிகையும், வருஷத்தின் முடிவிலே நீ வயலின் உன் வேலைகளின் பலனை சேர்த்து தீர்ந்த போது சேர்ப்பு கால பண்டிகையும் ஆசரிப்பாயாக என்று சொல்லப்படுகிறது. அப்போ இதனுடைய அர்த்தம் என்ன? உன்னுடைய நிலத்துல நீ வைக்கிற பயிர், காய்கறி, கம்பு, கேழ்வரகு, சோளம் அல்லது கோதுமை, வார்கோதுமை, இப்படி எல்லாம் சொல்லிட்டே வர்றாரு. இந்த எந்த விதமான தானிய வகைகள், மனிதன் உண்ணக்கூடிய தானிய வகைகள் எதுவா இருந்தாலும் அதை முதல்ல அறுத்து கொண்டு வந்து எங்க வைக்கணும்னா தேவ சமூகத்துல வைக்கணும். அதை ஒரு பண்டிகையா நீ கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி வேதத்துல திட்டமா சொல்றாரு.
சரிங்க, நாங்க கிராமத்துல இருக்கிறோம், விதைக்கிறோம், அறுக்கிறோம், கொண்டாந்து வைக்கிறோம். பட்டணத்துல இருக்கிறவங்க எப்படி செய்வாங்க? அதுதான் இன்னைக்கு நடக்கிற சம்பவம். என்னன்னா, காய்கறிகளை வாங்கிட்டு வந்து தோரணங்களா கட்டி ஆலயத்தில் நிரப்பிட்டு இது அறுப்பு கால பண்டிகை என்று கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. அண்ணா உண்மையிலேயே என்ன சொல்ல வருகிறது, இதனுடைய சாராம்சம் நான் கொஞ்சம் கற்பனையில சிந்திச்சு பார்த்தேன். இத முஸ்லிம்ங்க என்ன செய்யறாங்க, இந்துக்கள் என்ன செய்யறாங்க, கிறிஸ்தவங்க என்ன செய்யணும் அப்படின்ட்டு கேள்வி கேட்பதை விட, கடவுள் நமக்கு கொடுத்த தானிய வகைகள், பயிர் வகைகள், மரம், செடி, கொடி. இப்போ தானியமே இல்லாம தென்னை மரம் இருக்கும், தேங்காய் இருக்கும், பனைமரம் இருக்கும், இப்படி வெவ்வேறு மரங்கள் இருக்கும், மாங்காய், தேங்காய், புளியங்காய், அப்படி பலப்பட்ட காய் வகைகள் இருக்கும். எது இருந்தாலும் இப்ப சென்னை சிட்டில இதெல்லாம் இருக்காது, வாழை இருக்கும் கண்டிப்பா சில இடங்கள்ல. அந்த மாதிரி எதுவா இருந்தாலும் அதை முதல்ல காய்க்கிற கனியை கொண்டு வந்து தேவ சமூகத்துல வைத்து ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்லலாம், தப்பே இல்லை. அது சேர்ப்பு இந்த அறுப்பு கால பண்டிகையில மட்டும் இல்ல, எந்த நாளிலும் சொல்லலாம். விசேஷமா இந்த நாள் அறுப்பு காலம், எல்லா தேசமெங்கும் அறுவடை செய்யக்கூடிய நாளை நாம் விசேஷமாக கொண்டாடலாம். கொண்டாடுவது என்னன்னா, அவங்க என்ன பண்ணுவாங்க, பொங்கல் பானையை வச்சு கரும்பு வாங்கின்னு வந்து 3 முக்கோணத்துல வைத்து கட்டி கோலமிட்டு அதை மாடுகள் அந்த கோமியம் கொண்டு வந்து வைத்து அல்லது சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்றது அவங்களுடைய வழக்கத்துல இருக்கிறது. அது அல்ல. எசேக்கியேல் தீர்க்கதரிசியில பாத்தீங்கன்னா, கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிற இஸ்ரவேல் மக்களே சூரிய நமஸ்காரம் பண்ணுவதை தேவன் அருவருப்போடு பார்த்து தீர்க்க தரிசனத்துல காமிக்கிறார். அதை ரொம்ப வன்மையா கண்டிக்கிறார் ஆண்டவர். அப்ப அது அல்ல நம்ம செய்ய வேண்டியது. நாம் நம்முடைய தோட்டத்தில வளர்ந்த கனிகளை அல்லது நம்முடைய நிலத்துல விளைந்த பயிர் வகைகளை கொண்டு வந்து தேவ சமூகத்துல ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கொண்டு வந்து வைத்து, ஆண்டவரே இந்த ஆண்டில எனக்கு கொடுத்த தானியத்திற்காக என்னுடைய நானும் என் குடும்பமும் சாப்பிட்டு திருப்தியாகி உம்மை துதிக்கும்படியாக கொடுத்த இந்த தானியத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி தேவ சமூகத்துல நன்றி செலுத்தலாம், தவறே கிடையாது. இது வந்து ஒரு சார்ந்த வகுப்பினருக்கு மட்டுமல்ல, கிறிஸ்தவர்களுக்கும் அல்லது கிறிஸ்தவ அல்லாதவர்களுக்கும் யாரா இருந்தாலும் செய்யலாம். ஆனா நம்ம இந்திய கலாச்சாரப்படி இந்த பிராமணர்கள் நிறைய காரியங்களை மாற்றி தங்களுக்கு சாதகமாக்கிட்டாங்க. இது வந்து தொன்று தொட்டு வருகிற காரியங்கள். ஆகவேதான் அது அந்த பொங்கல் பண்டிகை வந்தாலே ஒரு நெருடுதல் ஏற்படுகிறது. அது மட்டும் இல்ல, யாத்திராகமம் 23:19 சொல்லப்பட்டிருக்கிறது, நல்லா கவனிங்க. உன் நிலத்தின் முதல் விளைச்சல் முதல் கனியை உன் தேவனாகிய கர்த்தருடைய ஆலயத்திலே கொண்டு வருவாயாக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப முதல்ல எந்த தோட்டத்துல விளைஞ்சதோ, அது வாழை செடியா இருக்கலாம், அட்லீஸ்ட் இன்னும் கூட கேட்டா ஒரு மல்லிகைப்பூ செடி வச்சிருக்கலாம் வீட்டுல, சென்னையில இருக்கிறவங்க. இப்ப கிராமங்கள்ல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது கண்டிப்பா இருக்கும்.
சென்னையிலோ இல்ல சென்னையை போல உள்ள பட்டணங்களில் இருக்கிறவங்களுக்கு இந்த வகை வசதியெல்லாம் இல்லாத போது அட்லீஸ்ட் ஒரு மல்லிகைப்பூ, ஒரு பூச்செடி வச்சிருக்கலாம். அதுல பூக்கிற பூவை கூட கொண்டு வந்து முதல்ல தேவ சமூகத்துல வைத்து, ஆண்டவரே எனக்கு இவ்வளவு அழகான ஒரு மலரை கொடுத்தீங்க, உமக்கு நன்றி சொல்லி துதிக்கலாம். இது எந்த வகையிலும் இப்ப என்ன பண்றாங்க, பணம் கொண்டு போய் காணிக்கையா போட்டுடுவாங்க. அதுக்கு பதிலா இந்த மாதிரி செடி வகைகள், காய்கனி வகைகள் இல்லாதவர்கள் காணிக்கை போட்டுருவாங்க. நல்லது, இருக்கிறவங்க இப்படி செய்யலாம், இல்லாதவங்க காணிக்கையா கொடுக்கலாம். ஆனால் அந்த வகை பண்டிகையை, இந்த பொங்கல் என்கிறதான இந்த பண்டிகையை, இந்த அறுவடை பண்டிகையை அவர்கள் செய்வது போல நாம செய்து தேவ கோபம் நம் மீது இல்லாதபடி ஆண்டவருக்கு மகிமையாக அவரை துதித்து மகிமைப்படுத்தலாம், தவறு கிடையாது. ஆகாய் என்கிற தீர்க்க தரிசன புஸ்தகத்துல 1வது அதிகாரத்துல 6வது வசனம் சொல்லுகிறது, நல்லா கவனிங்க. ஆகாய் 1:6 நீங்கள் திரளாய் விதைத்தும் கொஞ்சமாய் அறுத்து கொண்டு வருவீர்கள், நீங்கள் சாப்பிட்டும் உங்களுக்கு பசி போகாது, திருப்தி அடைய மாட்டீங்க அப்படின்னு சொல்றாரு. காரணம் என்னன்னா, தேவனுக்கு பிரியம் இல்லாத தங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் செய்கிற பாவத்து நிமித்தம் உங்க குடும்பத்துல மட்டும் ஆசீர்வாதம் இல்லாம போகல, உங்களுடைய நிலத்திலையும் ஆசீர்வாதத்தை தேவன் தடுக்கிறார். இதுதான் ஆண்டவரோடு இணைந்திருக்கிற வாழ்க்கை, இல்ல ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை. இப்போ உலகத்தார் செய்வது போல சூரிய நமஸ்காரம் அல்லது மாட்டு சம்பந்தமான காரியங்கள், இப்படி பல காரியங்கள் இருக்கிறது. அவர்களை போல நாம செய்யக்கூடாமல் இப்போ நாம ஆண்டவருக்கு என்ன செய்யணும்? இப்போ ஒரு பொங்கல் விசேஷம்னா கரும்பு தான் முக்கியப்படுத்துறாங்க இல்லைங்களா? இப்ப இந்த கரும்பு வந்து இந்துக்களுக்கு மட்டும்தான் முக்கியமா, எங்களுக்கு முக்கியம் இல்லையா அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரும். எல்லாருக்கும் அது முக்கியம். ஆனா அவன் பயன்படுத்துகிற விதம் வேற, நாம் பயன்படுத்துகிற விதம் வேறவா இருக்க வேண்டும். அதுதான் முக்கியம். எந்த பொருளா இருந்தாலும், தானிய வகைகள், காய்கறிகள், கிழங்குகள், பூக்கள், பழங்கள், எந்த வகையா இருந்தாலும் உலகத்தார் பயன்படுத்துவது போல, உலகத்தார் செய்வது போலேயே நாம செய்யணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு ஆண்டவர் எப்படி நிர்ணயித்திருக்கிறாரோ அதன்படி பயன்படுத்தி ஆண்டவருடைய நாமத்தை நாம மகிமைப்படுத்த வேண்டும். இந்த அப்படி இல்லாத பட்சத்துல நானும் உலகத்தான போல செய்யறேன், அல்லது எனக்கும் அதே போல சந்தோஷமா இருக்குது, அவங்க செய்யறது ரொம்ப எனக்கு என்னுடைய பார்வைக்கு அது இச்சிக்கிறதா இருக்கிறது, அல்லது மனசுக்கு ரொம்ப எனக்கு ஈர்ப்புடையதா இருக்கிறது அப்படின்னு சொல்லணும்னா அது ஆண்டவருக்கு மகிமை இல்லை, நமக்கு தரித்திரம் மிஞ்சும். அதுதான் சொல்றாரு அங்க, திரளாய் நம்ம விதைத்தா கூட விவசாய நிலத்துல கொஞ்சம் தான் அறுத்துக்கிட்டு வருவோம். காரணம்னா அங்க விளைய ஆண்டவர் விடுவதில்லை. காரணம், நீ விளைச்சலை நான் உனக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தினால விளைச்சலை உண்டு பண்ணி அதை பிற தெய்வங்களுக்கு, நான் அல்லாத வேறு தெய்வங்களுக்கு அதை நீ மகிமைப்படுத்துகிறாய் என்று சொல்லி அதை குறைத்து போடுகிறார். அது மட்டுமல்ல, உன்னத பாட்டுகளின் புஸ்தகத்துல 2வது அதிகாரம் 3வது வசனம் சொல்லுகிறது. இது எல்லாம் இந்த கிராமங்கள்ல ஆண்டவருடைய ஈடுபாடு, வேத வசனம் என்ன சொல்லுது பாருங்க. நல்லா நிறைய இருக்குது கிராமத்தை குறித்து. சிட்டியே சென்னையை போல உள்ள பெங்களூரோ சென்னையோ மற்ற எத்தனையோ பட்டணங்கள் இருக்குது. அந்த பட்டணங்களை காட்டிலும் அல்லது இஸ்ரேல் தேசத்துல இருக்கிற பட்டணங்களை காட்டிலும் கிராமங்களை தான் வேதத்துல அதிகமா சொல்லியிருப்பாரு. நீங்க நிறைய வாசித்து பாத்தீங்கன்னா பழசுலையும் சரி புதுசுலையும் சரி பாத்தீங்கன்னா நிறைய இருக்கும். இங்க சொல்றாரு உன்னத பாட்டு 2:3, காட்டு மரங்களுக்குள் கிச்சிலி மரம் எப்படி இருக்கிறதோ அப்படியே என் நேசர் இருக்கிறார், அதன் நிழலில் வாஞ்சையாய் உட்காருகிறேன். 7வது அதிகாரம் 11வது வசனத்துல சொல்றாரு, வாரும் என் நேசரே வயல்வெளியில் போய் கிராமங்களில் நாம் தங்குவோம். அப்போ அந்த கிராமத்தையும் வயல்வெளியையும் தோட்டங்களையும் பழ வகைகளான செடி கொடிகளையும் ஆண்டவர் எவ்வளவு நேசித்து அதை குறித்து வேதத்துல அழகா சொல்லியிருக்கிறார் என்பதை நம்ம இதன் மூலமா அறிய முடிகிறது. காட்டு மரங்களுக்குள்ள கிச்சிலி மரம் உங்களுக்கு தெரியுமா நான் தெரியல. கிச்சிலி மரம்ன்றது யாருக்கும் நிறைய பேருக்கு தெரியாது. நான் வயது சென்றவனானதுனால என்னுடைய தோட்டத்துல என்னுடைய கிராமத்துல இருந்திருக்குது கிச்சிலி மரம். அந்த கிச்சிலி மரம் சொன்னோம்னா சாத்துக்குடி மாதிரியே இருக்கும் கிச்சிலி மரம். கிச்சிலி காயும், அது கிச்சிலி பழம்னு சொல்ல மாட்டாங்க, காய் தான். அதுக்கு பழம் வகையா தேறினதாகி பழுக்காது, அது கிச்சிலி காயின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னா சாத்துக்குடி மாதிரி ஒரே மாதிரி இருக்கும், பட் அது காய். அந்த காய் எதுக்கு போடுவாங்கன்னா ஊறுகாய் போடுறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. அது பழுத்து பழமா வராது. ஆனா இங்க சொல்லும் போது சொல்றாரு, அது காட்டுலதான் இருக்கும். அது கிச்சிலி மரம் வீட்டுங்கள்ல வளர்க்க மாட்டாங்க. ஆனா அந்த காட்டுல இருக்கக்கூடிய அந்த கிச்சிலி கூட நல்ல தேறினதா முத்தினதா இருந்தா, அது காயா இருந்தா கூட சற்று சுவை கொடுக்கக்கூடியதா இருக்கும். அதை தான் இங்க குறிப்பிட்டு காமிக்கிறார். காட்டு மரங்களுக்குள் கிச்சிலி மரம் எப்படி இருக்கிறதோ, ஒரு காட்டுல பசியோட தாகத்தோடு போறவனுக்கு கிச்சிலி மரத்தை பார்த்தா அதுல சற்று புளிப்பும் இனிப்பும் கலந்த ஒரு பழம் எதுன்னு சொன்னா அது கிச்சிலி பழம் தான், கிச்சிலி காய் தான். அப்ப அதை தான் அங்க குறிப்பிட்டு காமிக்கிறார். என் நேசர் இருக்கிறார், அதன் கீழ் நிழலில் வாஞ்சியால் நான் உட்காருவேன் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டுல எழுதும் பொழுது இந்த வசனம் நமக்கு சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல பாருங்க, சரி கிராமத்துல வேற என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது எண்ணாகமம் புஸ்தகத்துல 18வது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா அங்க ஆடு மாடுகளை குறித்து சொல்றாரு. இன்னைக்கு ஆடு மாடுகள் தான் அதிகமா இந்த பொங்கலுக்கு பயன்படுத்தக்கூடியதா இருக்கிறது. இப்ப ஜல்லிக்கட்டு நடந்துகிட்டு இருக்கிறது. கிராமங்கள்ல நிறைய பசு மாடுகளை அன்னைக்கு கழுவி சுத்தம் பண்ணி அதுக்கு குங்குமம் கொம்புல பெயிண்ட் அதெல்லாம் அடிச்சு நிறைய கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியும். நான் கிராமத்துல வாழ்ந்துவேன், பட் இருந்தாலும் இன்னைக்கு இப்போ நான் 50 வருஷமா சென்னையில இருக்கிறேன். ஆனாலும் அதனுடைய சாராம்சம் எனக்கு தெரியும் ஓரளவுக்கு. அதனால வேதத்தோட ஒப்பிட்டு அந்த சம்பவங்களை நான் நினைச்சு பார்க்கிற பொழுது அப்படியே நமக்கு தெளிவா புரியும். ஆகவே இவ்விதமான ஒரு நிலையில ஆடு மாடுகளை பார்த்து என்ன சொல்றாருன்னா பாருங்க, 15வது வசனம், எண்ணாகமம் 18:15, மனிதரிலும் மிருகங்களிலும் அவர்கள் கர்த்தருக்கு செலுத்தும் சமஸ்த பிராணிகளுக்குள்ளே கற்பம் திறந்து பிறக்கும் யாவும் உமக்கு உரியதாய் இருக்கும். ஆனாலும் மனிதரின் முதற்பேற்றை அகத்தியமாய் மீட்க வேண்டும், தீட்டான மிருக ஜீவனின் தலையீற்றையும் மீட்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப தலைப்பிள்ளெல்லாம் ஆண்டவருக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிர்பந்தம் இருக்கிறது வேதத்துல. ஏன்னா தலைச்சம் பிள்ளைகளை, தலைச்சம் ஆடு மாடுகளை, எல்லா மிருகத்தையும் எகிப்து தேசத்துல அவர் சாகடித்தார். அதனால தலையே உள்ளதா முதல் பிறக்கிறதே எனக்கு ஆகணும் அப்படின்னு. அப்போ அவர் சொல்லும்போது சொல்றாரு, குழந்தை பிள்ளையா இருந்தா கூட முதல் பிள்ளையா இருந்தா எனக்கு கொடுக்கணும், மிருக ஜீவனங்கள்லாம் எனக்கு கொடுங்க. ஆனா தீட்டுள்ள மிருகங்கள் அப்படின்னு சொல்றாரு, கழுதை, ஒட்டகம், நாய், இப்படி பல காரியங்கள் ஆண்டவருக்கு பிரியமில்லா தீட்டுள்ளது. அதனால அதை விற்பனை செய்து அதனுடைய தொகையை என்னுடைய காணிக்கை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இதை குறிப்பிட்டு சொல்லல. இதுல நாயெல்லாம் சேர்க்கப்படாது, சில மிருகங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில ஆடு மாடுகளை மட்டும் என்ன சொல்றாரு, நல்லா கவனிங்க. 17வது வசனத்துல, அதாவது எண்ணாகமம் 18:17, மாட்டின் தலையீற்றும் செம்மறியாட்டின் தலையீற்றும் வெள்ளாட்டின் தலையீற்றுமும் மீட்கப்பட வேண்டாம். அதுக்கு விலை கொடுத்து நீங்க அதனுடைய கிரயத்தை என்னுடைய ஆலயத்துக்கு கொண்டு வர வேண்டாம். ஏன்னா அது பரிசுத்தமா இருக்கிறது. அந்த ஆடு மாடுகளே எனக்கு தாராளமா நீங்க கொடுத்துடலாம். அதாவது பிள்ளைய எப்படி தலைப்பிள்ளை எனக்கு கொடுக்குறீங்களோ அதே போல ஆடு மாடுகளை எனக்கு பலியா கொடுத்துடலாம், அதனுடைய ரத்தம் எனக்கு சுகந்த வாசனையா இருக்கும் என்று சொல்லி அந்த 17வது வசனத்துல சொல்றாரு. அப்போ ஆடு மாடுகளை குறித்து ஆண்டவர் தெளிவுள்ள சிந்தனையோடு சொல்றாரு. இன்னைக்கு அதுதான் வச்சு என்ன பண்றாங்க, அந்த பிராமணங்கள்லாம் இதெல்லாம் மாற்றி தனக்கு சாதகமா மாற்றி அவங்க அதுல பணம் சம்பாதிச்சு அவங்க சுகபோகமா வாழ்வதற்காக பல காரியங்களை மாற்றி அமைச்சுட்டாங்க. ஆனா வேதம் சொல்லுகிறது இப்படிதான், ஆடு மாடு இதெல்லாம் வந்து ஆண்டவருக்கு பலியாக வேண்டும். வெள்ளாடும் செம்மறியாடும் பசுமாடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, கிடாரி இப்படி எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறோம். அப்போ இவைகளெல்லாம் ஆண்டவருக்கு உகந்ததாய் கொண்டு வருகிறாங்க. இன்னைக்கு என்ன பண்றாங்க, அது வந்து ரொம்ப தெய்வத்தை வணங்குவது போல அவன் அந்த மாடையும் ஆடையும் கூட வணங்க ஆரம்பிச்சுட்டான் மனுஷன். அவனுடைய சிந்தனை அப்படி போயிட்டது. ஆனா வேதம் சொல்லுகிறது, அவைகளெல்லாம் எனக்கு பரிசுத்தமாய் நேர்ந்து கொள்ளப்படுகிறது, பிரார்த்தனை செய்யக்கூடியதா இருக்கிறது, எனக்கு பலியாக கொடுங்கள் என்று சொல்லி அதுல சொல்றாரு. உபாகமம் 28வது அதிகாரத்துல 4ல இருந்து வாசித்துக்கிட்டே வந்தீங்கன்னா அதுல தெளிவா சில காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கும். 4ல இருந்து 11 வசனங்களை வாசித்தோம்னா 4வது அதிகாரம் 4வது வசனம் சொல்லுது, உன் கற்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளுமாகிய உன் மிருக ஜீவனின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அப்போ கடவுளுக்கென்று கொடுக்கிற முதல் பலனா இருக்கிறதுனால உன்னுடைய நிலத்துல விளையிற பயிர் வகைகளா இருந்தாலும் காய்கறியா இருந்தாலும் பழ வகைகளா இருந்தாலும் உன் வீட்டிலே வளர்கிற ஆடு, செம்மறியாடு, மாடு எதுவா இருந்தாலும் அது அதிகமாய் விருத்தி அடைந்து உனக்கு பலனை கொடுக்கும் என்று சொல்லி தேவன் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். 11ஆம் வசனம் சொல்லுகிறது, அங்க கவனிங்க. உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் கர்த்தர் உன் கற்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவனின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூரண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். இவைகளெல்லாம் நீங்க செய்கிற பொழுது எனக்கு நான் உங்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தினால் நல்ல மழையை கொடுக்கிறேன், மழை மூலமாக பயிர் வகைகளை கொடுக்கிறேன், கனி வகைகளை கொடுக்கிறேன், ஆடு மாடுகள் பெருக்கத்தை கொடுக்கிறேன். இவைகளெல்லாம் நான் கொடுக்கிற பொழுது நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா இருப்பீங்க. இது ஆபிரகாம் தொடங்கி இருக்கிறது. ஆபிரகாம் ஆடு மாடுகளை, மந்தைகளை, வேலைக்காரர்களையும் பெருக்கமாய் கொண்டு பூமி தாங்கக்கூடாததா இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது அந்த ஆதியாகம புஸ்தகத்துல. அப்போ அவருக்கு இருந்த அந்த ஆடு மாடுகளும் வேலைக்காரர்களும் வேலைக்காரிகளும் இன்னும் பயிர் வகையான அநேக செல்வமும் அவருக்கு அதிகமா இருந்ததுனால பூமி கொல்லக்கூடாததா இருந்ததுனால தான் லோத்தும் அவரும் பிரிஞ்சு போறாங்க. இது உண்மை, இது சத்தியம், வேதத்துல அப்படிதான் சொல்லப்படும். அந்த அளவுக்கு பெருக்கத்தை தேவன் உண்டு பண்ணி கொடுக்கிறார். ஆபகூக் புஸ்தகம், தீர்க்க தரிசன புஸ்தகம் ஆபகூக்ல சொல்றாரு, 3வது அதிகாரம் 17வது வசனத்துல சொல்லப்படுகிற பொழுது அங்க ஒரு சம்பவத்தை சொல்றார் பாருங்க. ஆபகூக் 3:17, அத்திமரம் துளிவிடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாக போனாலும், ஒலிவ மரத்தின் பலனற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளையாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமற் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். இது எப்படி சொல்றாருங்கன்னா நல்லா கவனிக்கணும். இத்தனையும் திரளாய் நமக்கு கொடுக்கிறாரு. நீங்க கொஞ்சமா அறுத்தும் நிறைய விதைச்சும் கொஞ்சமா அறுப்பீங்க, நிறைய சாப்பிட்டும் திருப்தி அடையாம இருப்பீங்கன்னு சொன்னார் முதல்ல. அப்போ இது ரெண்டாவது கொடுக்கிறாரு. இதனுடைய உள்ளான அர்த்தம் என்னன்னா, தேவனோடு நம்முடைய வாழ்வு, பிற விக்கிரகங்களுக்கு தம்மை விட்டு போடாமல் தேவனோடு வாழ்கிற வாழ்க்கையை நம்ம சீர்படுத்திக் கொள்வோமானால் இவைகளெல்லாம் அந்த ஆட்டு மந்தையும் தொழுவமும் அத்திமரமும் திராட்சை செடியும் நமக்கு அது நல்ல பலனும் கொடுக்கலனா கூட கர்த்தருக்குள் நம்ம மகிழ்ச்சியா இருக்க முடியும். அப்ப முதலாவது எதுன்னு சொன்னா நம்ம ஆண்டவரோடு வாழ்கிற வாழ்க்கை. அப்படி வாழும் பொழுது இவையெல்லாம் நமக்கு கொடுக்கப்படும். ஒருவேளை அப்படி இல்லாத போனாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன் என்று சொல்லி இந்த தீர்க்கத்தில் சொல்லுகிறார். லூக்கா எழுதின சுவிசேஷத்துல சொல்லப்படுகிற பொழுது 9வது அதிகாரம் 6வது வசனத்தில் அவர்கள் புறப்பட்டு போய் கிராமங்கள் தோறும் திரிந்து எங்கும் சுவிசேஷத்தை பிரசங்கத்தை பண்ணி வந்தாங்க. கிராமங்கள் கிராமங்களா போய் இயேசு கிறிஸ்து சுற்றி திரிந்து சுவிசேஷத்தை சொன்னாரு. அவர் சீஷர்களையும் அப்படிதான் அனுப்பி வச்சாரு. நல்லா கவனிச்சு பார்க்கணும். அப்ப கிராமத்துக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் பிதாவாகி நம்முடைய தேவனுக்கும் கிராமங்கள் உள்ள மக்களுக்கும் விவசாய பொருள்களுக்கும் எவ்வளவு இணைப்பு இருக்கிறது, ஒற்றுமை இருக்கிறது என்பதை வேதத்துல நிறைய ஏராளமா சொல்லலாம். நான் சொல்றது ஒரு குறிப்பிட்ட வசனத்தை மட்டும் சொல்றேன். ஏராளமான வசனங்களை தேவன் சொல்லியிருக்கிறார். கிராமத்தை குறித்தும் அவர்களுடைய விளைச்சலை குறித்தும் அல்லது அவர்களுடைய ஆடு மாடுகள் பெருக்கத்தை குறித்தும் அவருடைய வாழ்க்கையை குறித்தும் அவர் ரொம்ப அக்கறை உள்ளவராய் இருந்து நடத்தி கொண்டு வந்திருக்கிறார் என்பது என் மூலமா அறிவிட முடியுது. கடைசியா ஒன்று, லூக்கா 6:1 Jesus வும் சீஷர்களும் பயிர் வழியே கடந்து போகையில் கதிர்களை கொய்து அதை நிமிட்டி சாப்பிட்டார்கள் சீஷர்கள். பாருங்க, உங்களுக்கு அதெல்லாம் தெரியுமான்னு தெரியல. ஒரு காலத்துல நான்லாம் அப்படி பண்ணேன். அந்த கழனி வழியா நடந்து போகும்போது ரெண்டு பக்கமும் பயிர் இருக்கும். அப்படி பசி நேரத்துல, அந்த மத்தியான நேரத்துல அந்த மாதிரி கடந்து போகிற பொழுது அப்படியே கதிரை, கேழ்வரகு கதிரை அறுத்து கையிலே நுமிட்டி அங்கேயே சாப்பிட்டுக்கிட்டு வருவோம். அது ஒரு காலம் இருந்தது, நான் சின்ன பொழுதா இருக்கும் பொழுது. அது அப்படியே வேதத்துல அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம் என்னன்னா, அந்த விதமா அந்த கிராமத்தை அவர் நேசித்து அந்த பயிர் வழியை தான் கடந்து போயிருக்காரு. சீஷர்களுக்கு பசி நேரம், அவங்க உடனே அந்த அப்பெல்லாம் என்ன பயிர் முக்கியப்படுத்துறாங்கன்னா வேதத்துல கோதுமையும் வார்கோதுமையும். வார்கோதுமைன்னு சொன்னா நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், அந்த பால்ரி அரிசின்னு சொல்லுவாங்க, அதுதான் வார்கோதுமை. அந்த வார்கோதுமையும் அந்த கோதுமையும் அங்க விளைச்சல் அதிகம் அந்த இஸ்ரேல் தேசத்துல. அவர்களை அந்த கயிறு அந்த வழியா போகிற பொழுது அவர்கள் பசியா இருந்தபடினால அந்த கதிர்களை கொய்துன்ற அறுத்து அதை கையில நிமிட்டி தூசி தட்டி அவங்க சாப்பிட்டுட்டே போறாங்க பசிக்கு. அப்ப இந்த இவ்விதமான இந்த கிராம செயல்பாடுகள் எல்லாம் இதுல குறிப்பிடப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னா கிராமத்தை ஆண்டவர் அதிகமாய் நேசித்திருக்கிறார். கிராம மக்களை அதிகமா நேசிக்கிறார். படித்தவர்கள், பட்டம் பெற்றவர்களை காட்டிலும் ஏழை எளியவர்களை, கிராம மக்களை, அந்த விவசாய சூழ்நிலையை எல்லாவற்றையும் ஆண்டவர் அதிகமாய் நேசிக்கிறார் என்பதை இதன் மூலமா நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே இந்த பொங்கல் பண்டிகையை குறித்து நமக்கு இனி ஒரு தடுமாற்றமோ ஒரு நெருடுதலோ இருக்கக்கூடாது. அது எல்லாருக்கும் சமமான பண்டிகை. ஆனா அதை கொண்டாடுகிற விதம் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர்களை பார்த்து அவர்களை போல அல்ல, ஆண்டவருக்கு மகிமைப்படும்படியாய் நம்ம செயல்பட வேண்டும் என்று இந்த வார்த்தையோடு இந்த உலகத்துக்குள்ள கடந்து போவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.